மேக சுவாமி அனுபவத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து உங்கள் திருநாவுக்கரசர். நல்ல விஷயங்களை சொன்னால் ஈஸியாக வீடியோ தள்ளி விட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்கிறதுக்கே ரொம்ப யோசனையாக இருக்குது. எல்லாம் இறைவன் மயம், இறைவன் செயல்னு சொல்லிட்டு பல சில காரணங்களால் நாளைய பஞ்சாங்கத்தை மட்டும் தினசரி தொடர்றதும், மற்றும் இந்த உழவரா பணி சம்பந்தமாக காணொலி நிறையா போட்டிருக்கேன், அதை பாருங்கள். காண கிடைக்காததெல்லாம் நீங்களே அங்கே வந்து செஞ்சது மாதிரி இருக்கும். ஒப்பிலிமணியர் ஆலயம், காரைக்கால் வடமறைக்காடு. அந்த ஆலயத்தை பற்றி போட்டிருந்தேன். அந்த ஆலயம் வந்து ஒரு நமக்கே அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. காரைக்கால் நகரவாசிகளுக்கு பாதி பேருக்கு தெரியாது அந்த ஒரு ஆலயம் இருக்குது. வடக்கு பக்கம் வந்து எல்லாம் திருமணத்துக்கு போயிருக்கும்போது இந்த பக்கம் சாஞ்சு தான். அந்த நேரத்தில் வந்து இறைவன் வந்து அகஸ்தியர்கிட்ட சொல்லி கனவுல வந்ததில் இந்த இடத்துல இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி செய்ய அப்படின்னாங்களாம். அதனால் அகத்திய பெருமான் வந்து இந்த இடத்துல வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணி வணங்கினால சமநிலை ஏற்பட்டதா ஐதீகம் சொல்கிறாங்க. அது பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான், நமக்கே தெரியல. அது எல்லாம் அதோட இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் போங்க, போய் போய் இறைவனை தரிசிங்க, அது பெரிய விசேஷம். அங்கே வந்து அகத்தியருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த உழவரா பணிக்கு ஸ்ரீ சோமநாதர் உழவரா பணி மற்றும் அன்னதான திட்டம் குழு வச்சு அவங்க தான் எல்லாமே அங்கங்கே செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் இறைவன் சேவையே தொண்டாற்றி செயல்பட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு சின்ன ஒரு எறும்பு மாதிரி அதில் நான் ஊர்ந்து கொண்டுள்ளேன். பெருமைப்படுகிறேன், இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இறைவன் வந்து நம்மளை அந்த இதில் பணியில் இந்த வயசில் சேர்த்து விட்டு பெரிய விஷயந்தான். அங்கே வந்து ஏற்கனவே அந்த காணொலியெல்லாம் போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குங்கிறதெல்லாம் காணொலி போட்டிருந்தேன். மறுபடியும் நாளைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு இறைவனை தரிசித்து வரலான்னு இருக்கிறேன். அதனால் உழவரா பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்ன சேனல் என்னன்னு தெரில. சரி, ரைட்டு. இது வந்து ஆன்மீக சேனல்ப்பா. அதனால் உழவரா பணிங்கிறது வந்து இறைவன் சிவனிடம் சரணாகதி அடைந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பிராப்தம் கிடைக்கும்னு நான் பெருமையாக கருதுகிறேன். அப்புறம் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைக்கே சொல்லிடுறேன்.
மாசி மாதம் 13ஆம் தேதி 25/2/2025 செவ்வாய்க்கிழமை. துவாதசி திதி 12:48 பகல். அதுக்கப்புறம் திரையோதசி திதி. நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 6:31 வரை. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம். ராகு காலம் 3:28 முதல் 4:57 முடிய. யமகண்டம் 9:29லேருந்து 10:59 முடிய. சுபகோரைகள் நல்ல நேரம் காலை 11:01லேருந்து 11:31 வரலாம். அப்புறம் வந்து 12:31லேருந்து 1:31 வரலாம். அதுக்கப்புறம் வந்து பிற்பகல் 5:01லேருந்து 6:31 வரலாம். அப்புறம் இரவும் இருக்குது, 7:31லேருந்து 8:31 வரணும். அசுப தினம். அசுப தினம்னால அதிகமாக வந்து விசேஷம் கிடையாது. 26ஆம் தேதி பயங்கரமான விசேஷமான நாளாக இருக்குது. அன்னைக்கு சிவன் ராத்திரி, அப்புறம் விவாகத்துக்குள்ள சுபமுகூர்த்த நாள் எல்லாம் சிறப்பாக வந்து அமையுது. சிவன் ராத்திரி அன்னைக்கு தேவார பாடல்கள் இரவு முழுவதும் எல்லாம் வல்ல இறைவனை துதித்து பாட இருக்கிறேன். அதில் லைவ்லேயும் வருவேன். இணையறவங்க இணையலாம், suscribe பண்ணிவிட்டு இணைஞ்சிங்க. தேவார பாடல்கள் பாடி நமது இறைவனை துதித்து நாம் தியானித்தது, நாம் நினைத்தது நல்ல எண்ணங்கள் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் நமக்கு செயல்படுத்திட இந்த வாய்ப்பையும் வழங்கி இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லாத்துக்கும் நன்றிங்கிற ஒரு வார்த்தை வந்து சின்ன விஷயம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தமாக இருந்தாலும் நம்ம நன்றி தெரிவித்து சொல்லி பாருங்கள், ஒரு இது அது வந்து நமக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதை செஞ்சு பாருங்கள். 26ஆம் தேதி மகா சிவராத்திரி என்று எல்லாரும் இணைவோம். எல்லாம் உங்களிடம் விடைபெறுவது. தேவார படம் முழுவதும் பாட இருக்கிறேன். 21 கண்ணு முடிச்சு ஃபுல்லாகவுமே எல்லா வல்ல இறைவனை துதிக்க இருக்கிறேன். நீங்களும் சேர்ந்துக்கிட்டு எல்லா இறைவனை விளக்கேற்றி வச்சுட்டு வேறு ஒன்றும் செய்ய வேணாம். விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இறைவனை முழுமையாக தியானித்தாலே போதும். உங்களிடம் அந்த இறைவன் வந்து பேசுவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் ராசி பலன் கேட்குறாங்க. கண்டிப்பாக ராசி பலன் சொல்லுவேன். அதில் கண்டிப்பாக இருக்குது. நேரம் இப்படி இருக்குது.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் குறிச்சிங்க: 9655775778. மறுபடியும் வேணால் சொல்கிறேன், 9655775778. கூடிய விரைவில் அந்த சித்திரை 14லேருந்து, சித்திரை 1 ஏப்ரல் 14லேருந்து ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் மறுபடியும் ஆரம்பம். நிறைய மணமகன்கள் மணமக்கள் அனைவரும் இணைவதற்கு இது ஒரு பாலமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா நான் வயசாகி போச்சு. சில பேருக்கு இந்த இன்னைக்கு கூட ஒரு ஜாதகம் வந்தது. பையன் நல்ல பையன், பொண்ணு நல்லா, வயசு கொஞ்சம் வித்தியாசம் வருது. அவங்க பொண்ணுக்கு 25 வயசுனா 30 வயசுக்குள்ளார பார்க்குறாங்க. பையனுக்கு 33 வயசாகுது. நல்ல பையன்தான், நல்லா சம்பாதிக்கிறான், மாதம் 1 லட்ச ரூபாய்ட்ட சம்பாதிக்கிறான். நல்ல பையன், குடும்பம் நல்ல குடும்பம், எல்லாம் நிறைய தெரியுது. இருந்தாலும் சில சந்தர்ப்ப தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அக்கா கல்யாணம் பண்ண சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ் பார் ஆகிடுது. சிலருக்கு வீடு கட்டணுங்கிறத எண்ணங்களில் சில நேரம் சில பேர் வந்து வேலையை ஒரு சாக்காக வச்சுட்டு இதெல்லாம் கொஞ்சம் சில சூழ்நிலைகள் மாறுது. நல்ல குடும்பமாக இருந்தாலும் சில சூழ்நிலைகள்லாம் மாறி போயிடுது. அதனால் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புறதா இருந்தாலும் இதில் லைவில் வந்து இதோ முடிக்க போகிறேன் அதிகமாக. ஏன்னா வீடியோ வந்து பாதி பேர் தள்ளி தள்ளி விட்டுறாங்க. அதனால் உங்களுக்கு இதில் தெளிவாக சொல்ல முடியல. அதுக்குன்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒதுக்கியிருக்கேன். கண்டிப்பாக அதுக்கு ஒரு எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி நம்ம செயல்பட்டுருக்கோம். இறைவன் அருள் நிச்சயம் என்று நம்பி உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ குபேர கணபதியே போற்றி. ஓம் நீலமேக சுவாமியே போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மச குரு சாச்ச பரமா தஸ்மைனி குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவா, இந்த காணொலி காண்கின்ற அனைவரும் நல்ல மீண்டும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் இந்த காணொலி பார்க்கிற அனைவரும் நல்லா இருக்கணும், அவங்க நினைத்த நல்லது எல்லாம் சிறப்பாக நடைபெறணும் என்று வேண்டிக் கொண்டு அவர்கள் நினைத்த எண்ணங்கள் ஈடேறணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.